Hello viewers, welcome to investment Mantra channel. கடந்த வாரங்களில் SEBI ஒரு புது ஆர்டர் போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து Zerodha founder Nitin Kamath ஒரு ட்வீட்டை கொடுத்துருக்காரு. இது ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இருக்கா? கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ புதுசாக பார்த்தீங்கன்னா ஜீரோ brokerage கம்பெனிஸ்லாம் வந்து பெரிய அளவில் ஃபெமிலியர் ஆகிட்டு இந்தியாவில். இதனால் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய புரோக்கர்ஸ் ஃபீஸ் வந்து டிரான்சாக்ஷன் ஃபீ வந்து ஜீரோ லெவலில் இருக்குது. அதனால வந்து நிறைய ட்ரேடர்ஸ் வந்து பங்குகளை வாங்குறாங்க, அப்புறம் விற்கிறாங்க. ஸோ SEBI என்ன ஆர்டர் போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா புரோக்கரேஜஸ் ஃபார்ம்ஸும் வந்து டிரான்சாக்ஷன் காஸ்ட் கான்ஸ்டன்ட்டாக இருக்கணும். சில brokerage firm வந்து ஏன் டிஸ்கவுண்ட்ல தந்தாங்க, ஏன் ஜீரோ டிரான்சாக்ஷன் காஸ்ட்ல கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க high level of transactions volume பண்ணுறதுனால எக்ஸ்சேஞ்சிலேருந்து அவங்களுக்கு ஒரு ரீஃபண்ட், அதாவது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய charges வந்து குறையுது. ஸோ அதை வந்து அவங்க ட்ரேடர்ஸுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ ட்ரேடர்ஸ் கொடுக்குறதுலாம் என்ன ஆகுது, அவங்க வந்து F&O செக்மெண்ட்ஸ்லாம் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறாங்க ட்ரேடர்ஸ். அதில் வந்து நிறைய பணத்தை இழக்கிறாங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து நிறைய பணத்தை இழக்கிறாங்க. அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சூசைடு இந்த மாதிரி அட்டம்ப்ட்லாம் போகிறாங்க. ஸோ SEBI வந்து இதை கண்ட்ரோல் பண்ணணும், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்லாம் பணத்தை இழக்கக்கூடாது. இந்த F&O செக்மெண்ட்ஸில் நிறைய சேஞ்சஸ், நிறைய மாடரேட்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து டிரான்சாக்ஷன் காஸ்ட் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு SEBI சொல்கிறாங்க. இந்த SEBI போட்ட ரூல் எப்போலேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1லேருந்து வருது. இந்த SEBI போட்ட ரூலை தொடர்ந்து நிதின் காமத் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Zerodha brokerage owner இனிமே வந்து ஜீரோ டிரான்சாக்ஷன் காஸ்ட்லாம் எங்களால் சர்வீஸ் பண்ண முடியாது, அது வந்து கஷ்டம், SEBI போட்ட ரூல்ஸ்னால எங்களால் நாங்கள் ட்ரேடர்கிட்ட வசூல் பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வந்த சர்க்குலர் வந்த மறுநிமிடமே பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட ஏஞ்சல் புரோக்கிங்காக இருக்கட்டும், மோதிலால் ஆஸ்வாலாக இருக்கட்டும், அன்னைக்கு வந்து ஓப்பன் ஆகும்போதே கேப் டவுனாக ஓப்பன் ஆச்சு, பங்கு வந்து ஃபால் ஆகி ஓப்பன் ஆச்சு. ஸோ இப்போ வந்து இந்த அக்டோபர் 1லேருந்து இது அமலுக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனம் வந்து சார்ஜ் இன்க்ரீஸ் பண்ணால் போதும், எல்லா நிறுவனமும் டப் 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 டப்னு இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் வந்து ரீசெண்டாக வந்து ஜியோ ரைஸ் பண்ணாங்க, ஜியோ தொடர்ந்து ஏர்டெல், ஏர்டெல்லை தொடர்ந்து வோடாஃபோன் ஐடியா, அடுத்து BSNL. So அதேமாரி இங்கேயும் ஒவ்வொரு பங்கு நிறுவனங்களும் வந்து சார்ஜஸை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்படி charges ரைஸ் பண்ணுறதுனால பங்கு நிறுவனங்களுக்கும் ஒரு பக்கம் லாபம். ஸோ எக்ஸ்சேஞ்ச் கம்பெனிஸுக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் சிஸ்டத்துக்கும் வந்து அவங்க கொடுக்கக்கூடிய டிஸ்கவுண்ட்ஸும் கொடுக்க போகிறது கிடையாது, charges கம்மி பண்ண கூடாது, எல்லாருக்குமே கான்ஸ்டண்ட்டாக இருக்கணும். ஹை வேல்யூ பண்ணாலும் சரி, லோ வேல்யூ பண்ணாலும் சரி, எல்லாருக்குமே கான்ஸ்டண்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த எக்ஸ்சேஞ்சஸ்க்கும் அதனால் வந்து பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இந்த அக்டோபர்லேருந்து அமலுக்கு வந்த பிறகு இன்னும் வந்து கெடுபிடி அதிகமாக இருக்கும் F&O செக்மெண்ட்ஸ்லாம். ஸோ இந்த லாஸை குறைக்கிறதுக்காக தான் SEBI இந்த முடிவை எடுத்திருக்காங்க. SEBI என்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்கிங் சிஸ்டம் எப்படி RBI, அதுமாரி SEBI வந்து இந்த ஒட்டுமொத்த புரோக்கர் சிஸ்டம், இந்த எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற ஒரு அத்தாரிட்டி, ஒரு அட்டானமஸ் பாடி தான் SEBI. ஸோ இந்த SEBIக்கு வந்து முழு அங்கீகாரமும் உண்டு, இந்த புரோக்கர்ஸையும் இந்த எக்ஸ்சேஞ்ச் பாடிஸையும் கண்ட்ரோல் பண்ணுறது முழு அங்கீகாரமும் உண்டு. ஸோ இதுதான் இந்த SEBI போட்ட புது உத்தரவு. அதை தொடர்ந்து நிதின் காமத் போட்ட ட்வீட்டு, அதை பற்றியான வீடியோ தான் இதில் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் ஏதாவது டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.